ஹாய், வணக்கம். கந்த கடவுள், நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னா, கோவையில் பல கோடி சுருட்டல். கோவையில் பல கோடி சுருட்டல். எப்படி? Crypto Currency இல் முதலீடு செய்தால், cryptocurrency இல் முதலீடு செய்தால், அவரும் அதே மாதிரி தான். இந்திய பணம்லாம் வராதா, Crypto Currency இல் அமெரிக்கன் பணம் தான், டாலரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இது ஒரு புது டெக்னிக். ஜனங்களே நல்லா தெரிஞ்சுங்க, ஆசைதான் அழிவுக்கு காரணம். பேராசை பெருநஷ்டம் அடிக்கடி சொல்கிறோம். ஃபைன் ஃபியூச்சர் இப்படி நிறைய ஃபைனான்ஸ் கம்பெனியெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துட்டே இருப்பீங்க. நிறைய மோசடி நடந்துகிட்டே தான் இருக்குது. அவன் மோசடி பண்ணுறவன் புது புது டெக்னிக்கில் வருவான். இது ரோஜா பூ விற்பான், அடுத்தது வந்து அமெரிக்காவிலேருந்து வந்த ரோஜா பூவும்பான், மாற்றி மாற்றி அவன் சொல்லுவான். நீங்கள் ஏன் ஏமாறுறீங்க? உங்கள் சொத்தை விற்று, நகையை விற்று, கடனை வாங்கி அப்படி என்ன இன்வெஸ்ட் பண்ணணும்? அப்படி சம்பாதிக்கணும்னு நினைக்க அவனே சம்பாரிச்சிட்டு போக வேண்டியதானே. அதனால் இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காதுங்க. நிறைய நீங்கள் நியூஸில் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் பார்க்குறீங்க, நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து எப்படி நம்புறீங்கன்னே தெரில. அந்த ஹேமன் ஆனந்துங்கிறவன் ஒரு பரோட்டா மண்டையன், ஒரு சோடா புட்டி கண்ணாடி போட்டுட்டு ரெண்டு இங்கிலீஷில் பேசுகிறான். ஹெவி மணி, ரன் மணி, ஹோ மணி அப்படிங்கிறான். எப்படி ஏமாந்தீங்க? எப்படி ஏமாந்தீங்க? அதான் எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. $1000 கட்டியிருக்காங்க, உடனே மறு மாதம் $2000. சின்ன மீனை போட்டால் தானே பெரிய மீன் பிடிக்க முடியும். $2000 வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரையும் சேர்த்து விடுங்கன்னு இருக்கான். இதுதான் ஆரம்பம். இப்படி தான் எல்லா பயிலும் பண்ணிகிட்டு இருக்கான். கிரிப்டோவும் சரி, பணமும் சரி. சேலத்தில் ஒருத்தன் பாருங்கள், ஒரு ஆள் பண்ணால, பாரதிய ஜனதா ஆள், இப்போ ஜெயிலில் கிடக்கிறா. சேலத்துலேயும் சரி, எல்லா இடத்துலையும் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. அவர் நம்பிக்கையானவர், யாருக்கு எப்படியோ, எங்களுக்கு நம்பிக்கையானவர், யாருக்கு எப்படியோ, எங்களுக்கு எப்படி அந்த நம்பிக்கை உங்களுக்கு வருது? 2000 ரூபா கொடுத்துருக்கான். உடனே பாருங்கள், இவன் எதுலேயுமே பேசலை, வாட்ஸ்அப் காலில் தான் பேசியிருக்கான். ஏன்னா போலீஸ் ட்ரேஸ் அவுட் பண்ணிடுவாங்கன்னு தெரியும் உனக்கு. ஏன்னா ஆரம்பமே fraud. இவன் பேர் ஹேமா ஆனந்த். இவன் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கோவையில் கூட்டணி போட்டு இதை மாதிரி ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கான். Crypto currency investment 2.7 கோடி சம்பாதிக்கலாம் வருஷத்துக்கு. எப்படி தான் போக முடியும்?
Constant thing in the world. I change, you change, we change, we all change.
For empowering ourselves and changing our life. 3WF family members, please start attending all the Zoom forums in 3WF. The reason being, if you want to earn 10,000 USDT daily, it's approximately 2.7 crores a month, then you don't have a choice. You have to follow me because the proof of the pudding is I've started earning. So dive into the forum, empower and change your life.
எப்படி கோடீஸ்வரன் ஆக முடியும்? உழைச்சி சம்பாதிக்கிறவனாலே முடிய மாட்டேங்குது. எப்படி நீங்கள் வந்து அப்படி சொன்னால் உடனடியாக போய் பணம் கட்டிடுவீங்களா? கடனை வாங்கி அதை வாங்கி நகையை விற்று சொத்தை விற்று, இருக்கிற சொத்து இருந்திருக்கும், நகை இருந்திருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உடனே என்ன பண்ணியிருக்கான், அதை மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சிட்டான். தனி வாட்ஸ்அப் குழு ஒன்று போட்டான். அதில் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி இவன் வீட்டு காசா 5 ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங், பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் போட்டிருக்கான். அவனை காட்டுறான் பாருங்க. அவனுக்கும் இந்த பணத்துக்கும் சம்மந்தமே இல்லையா? எப்படி நம்புனீங்க? என்ன என்ன பரோட்டா மண்டையே 4 இங்கிலீஷ் பேசினானா நம்பிடுறது அவனை? ஹேமா ஆனந்த என்ன பெரிய இதை வச்சு இப்படி தான் டாம்பிங்கமாக பண்ணுவானுங்க. 5 ஸ்டார் ஹோட்டலில் வச்சு ஃபஸ்ட்டு டீம் லீடர்னு போட்டிருக்கான். அந்த டீம் லீடருக்கெல்லாம் வந்து தங்க நகையை பரிசாக கொடுத்துருக்கான். தங்க நகைன்னா செயின் கொடுத்துருக்காரு. மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து அப்போது தங்க நகையை லீடருக்கு பரிசாக கொடுத்து அவன் என்ன பண்ணுவான், பணத்தை எல்லாத்தையும் கேன்வாஸ் பண்ணுவான். அல்ல அல்லுன்னு கொண்டு போய் கொட்டிட்டான். பணத்தை கொண்டு போய் எல்லாரும் கொட்டிட்டானுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் நிறைய நீங்கள் பண்ணீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா வைர நெக்லஸ் தரேன்ட்டான். வைர நெக்லஸ் தரேங்க, இன்னும் நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணுங்க அப்படின்ட்டான். ஏன்னா லாக் பண்ண போகிற நேரம் வரும்போது இப்படி தான் பேசுவானுங்க. ஜனங்களே நல்லா தெரிஞ்சுங்க, வாய்ப்பே இல்லை. அன்னைக்கு நான் சொல்லியிருக்கேன், தங்கம் கடத்தினாலும் பண்ண முடியாது, கஞ்சா கடத்தினாலும் பண்ண முடியாது, பீடி இலை கடத்தினாலும் பண்ண முடியாது. இப்படி புரியுதா? $1000க்கு ஒரே மாசத்துல எப்படியா $1000 கொடுக்க முடியும்? புரியுதா? இப்போ என்ன பண்ணிட்டா, ஏகப்பட்டது இன்வெஸ்ட் பண்ணிட்டா. அடுத்தது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போட்டு அதான் அந்த வைர நெக்லஸ் வேற கொடுக்குறேன்ட்டான். அதுக்கப்புறம் ஃபண்டு நிறைய குமிய ஆரம்பிச்சிச்சு. அப்போது அவன் வாட்ஸ்அப் காலில் பேசும்போதே உங்களுக்கு சந்தேகம் வரணும். தனி குரூப்பு வாட்ஸ்அப்லேருந்து தனி ஆப்பு போடும்போதே உங்களுக்கு சந்தேகம், இதெல்லாம் சந்தேகம் வரமாட்டேங்குது. ஏங்க, ஒரு பூக்கடையில் போனால் எப்படி பார்த்து பார்த்து வாங்குறீங்க, கரிகா வாங்கினா இப்படி அழுத்தி அழுத்தி பார்த்து வாங்குறீங்க, பணத்தை மட்டும் எப்படி கண்மூடித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க? கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் தானே. எந்த எவனோ ஒருத்தன் வந்து கிரிப்டோ டெப்டோன்னானா உடனே கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. தெரியாத பேரை சொல்லி ஏமாத்துறான், தெரியாத பேரை சொல்லி உங்கள் பணத்தை மோசடி பண்ணுறான். அதுதான். அது எப்படி நீங்கள் ஏமாறுறீங்க? இப்போ வந்து இந்த ஹேமா ஆனந்த் வந்து அதுக்கப்புறம் வந்து எடுக்க போயிருக்காங்க. எடுக்க ஒரு $3000 இருந்திருக்கு. அந்த லேடியோடைய பேட்டியெல்லாம் காட்டுறோம், நிறைய பேர் பேட்டியெல்லாம் காட்டுறோம். $3000 இருந்திருக்கு. நீங்கள் வந்து அதை எடுக்காதீங்க, ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்க. ரீஇன்வெஸ்ட் ஒரு $15,000 பக்கம் நாங்கள் கொடுக்குறோம். எப்படி ஆசை வார்த்தை கூடுறோம் பாருங்க. ஆனால் ஆப்பில் மட்டும் காட்டிகிட்டே இருக்குது $1000, $2000, $3000. ஆனால் எடுக்க முடியாது. நாய் பெற்ற தங்கம்பழம் எடுக்க முடியாது. ஆனால் புரியுதா? அதை லாக் பண்ணிகிட்டே இருக்கா. அப்புறம் ஒரு கட்டத்தில் மேலே என்னங்க இப்படி எடுக்க முடியல, நாங்கள் போய் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோன்னா, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மொத்த பணமும் பேஸ், அவ்வளோதான், மொத்த பணமும் உங்களுக்கு திருப்பி வராது. யார் அந்த பரோட்டா மண்டை ஹேமா ஆனந்த் சொல்கிறா, பூரா திருடனுங்க ஐயா. ஐயா காவையா கால்னா அரைனா 1 ரூபா 2 ரூபாயா சேர்த்து கொண்டு போய் எப்படி இப்படி தள்ளுறீங்கன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கோல்டு கொடுக்குறேன்ற ப்ரூஃபெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து வெறும் 3 பேர் லீடருக்கு மட்டும் கூப்பிட்டு வந்து ஒரு ஹோட்டலில் வச்சு அவங்க வரைக்கும் கொடுத்துட்டு அதை வரைக்கும் ஃபோட்டோ எடுத்து போட்டு மற்ற இருக்கிற பீப்புள் எல்லாரையுமே அவங்க கவர் பண்ணி எல்லா பேமெண்ட்டையும் ஃபுல்லாக உள்ள கலெக்ஷன் பண்ணாங்க. கலெக்ஷன் பண்ணி முடித்த பிறகு தான் தெரிஞ்சது, இதுக்குள்ளே இருக்கிற பேமெண்ட்டை உள்ளே வாங்கிறதுக்கு மட்டும்தான் வாங்கியிருக்காங்க, வெளியில் விட்ரால் கொடுக்கவே கொடுக்கல. மெயின் பிரச்சனை என்னென்னா விட்ரால் கொடுக்கல சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி மொத்தம் ஒரு 10,000 நபர்கள் சார், $1000லேருந்து $3000 வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி எடுத்தாங்க. அதில் எந்த லாஸ்ட்டில் வந்த பர்சனுக்கு டோட்டலாக எல்லாருக்குமே டோட்டல் லாஸ் சார்.
நிறைய சொல்லிகிட்டே இருக்கும், எல்லாம் மோசடி தான். இது கலிகாலம், அதனால் நீங்கள் எவனையுமே நம்ப முடியாது. புரியுதா? உடனடியாக பணக்காரன்லாம் யாராலையும் ஆக முடியாது, படிப்படியாக தான் ஏறணும். பயணி படிக்கட்ட ஒன்று ஒன்றா ஏறினா தான் முருகனை பார்க்கலாம். படிப்படியாக தான் முன்னுக்கு வர முடியும். இதை எப்படி நீங்கள் ஏமாறுறீங்க எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப வேதனையாக இருக்குது. பணத்தை இழந்துட்டு இன்னைக்கு அவன் 5 ஸ்டார் மீட்டிங் அங்கே. இன்னொரு முக்கியமான விஷயம், ஹேமா ஆனந்த் மேலே கோவை பொருளாதார குற்றப்பிரிவில் ஆல்ரெடி ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. ஹேமா ஆனந்த் மேலே கோவை பொருளாதார குற்றப்பிரிவில் ஆல்ரெடி ஒரு எஃப்ஐஆர் இருக்கு. அதை மானிட்டரி பண்ணிட்டு இருக்காங்க போலீஸு. இதெல்லாம் கேஸ் கொடுக்க போனதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு தெரியுது எப்படி ஒரு மழுமக்கல்லனா இருந்திருக்கான் பாருங்க. பெரிய திருடன். ஏன்னா இவனை திட்டம் போட்டு திருடுறதானே இவன் வேலையே. அதுக்கு வந்து கிரிப்டோ கரன்சின்னு சொல்லுவான், அப்புறம் டாலர் கரன்சிம்பா, அப்புறம் துபாய் டாலரும்பா, அப்புறம் மலேசியா ரிங்கிட்டும்பா, ஏதோ ஒன்று சொல்லுவான். சொன்னால் நீங்கள் ஏமாந்துடுறீங்க. எந்த காலத்துலையும் எந்த நேரத்துலையும் $1000க்கு $1000 கொடுக்கவே முடியாது ஒரே மாசத்துல. அது எப்படி? நீங்கள் தானே அதை கேள்வி கேட்கணும். அவன் ஆஃபீஸ் போடுவான், உங்கள் பணத்தில் தானே ஆஃபீஸ் போடுவான், ஏசி போடுவான், 20 பொம்பளைங்களை போடுவான், ஆம்பளைங்களை போடுவான், எல்லாம் போடுவான். கேன்வாஸ் பண்ணுறது அவங்களுக்கு வேலை. அவங்க சம்பளத்தை வாங்கிட்டு ஓடிடுவாங்க. உங்களுக்கு 50,000 சம்பளம் டார்கெட். அது மாதிரி இப்போ கிரெடிட் கார்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அப்படி தான். கேன்வாஸ் பண்ணால் அவங்களுக்கு 5,000 2,000 அப்படி கமிஷன் இருக்குது. ஆனாலும் ஓயாமல் ஃபோன் பண்ணுறது. இப்போ இந்த கிரெடிட் கார்டெலாம் ஒழிஞ்சிருச்சு, புரியுதா? கிரெடிட் கார்டெல்லாம் பெரிய fraud. சேட்டோட 5 வட்டி வாங்குறது கிரெடிட் கார்டு. நல்லவன் கிரெடிட் கார்டே வாங்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுக்கு ஒரு டீமே வச்சுருக்கான், 100 பேரை போட்டு கண்டினியூஸாக டேட் ஆச்சுன்னா கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவே மன உளைச்சல், அதிலே நிறைய பேர் வெக்ஸ் ஆயிடுவா.
புரியுதா? அது ஒரு பக்கம் அவனுங்க பண்ணுறது இல்லாமல் இவனுங்க பக்கம் அது கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் பணத்தை வாங்கிட்டு அவன்கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. இது பணத்தை வாங்கிட்டு இன்னைக்கு பொருளாதார குற்றப்பிரிவில் நடு ரோட்டில் போய் நிற்கிறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்து நிற்கிறீங்க. அதனால் உங்கள் பணம் 1000 ரூபாய் இருந்தாலும் பேங்க்கில் போடுங்க. நிறைய நாள் சொல்லிக்கிட்டே இருக்கும். புரியுதா? நேஷனலைஸ் பேங்க்கில் போடுங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. கரெக்டாக வட்டி வரும். கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மாதம் மாதம் போய் ட்ரா பண்ணிக்கலாம். ஒரே நாளில் எப்படி வானத்துக்குமா பூமிக்குமா போக முடியும்? அவன் பாட்டு பாருங்கள், 2.7 கோடியெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கான் வருஷத்துக்கு. அந்த ஆனந்த் அவன் பேசாதெல்லாம் காட்டுறான் பாருங்க. சரியான fraud இருப்பானாட்டு. நீங்கள் பாட்டு போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஏமாறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுவன் பணத்தை அள்ளிடுவான். ஏமாறவர்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுவன் பணத்தை அள்ளிடுவான். அப்புறம் பணத்தை அள்ளிட்டா பணம் போட்டவன் எங்கே நிற்கிறா? நடு ரோட்டில் நிற்கிறா, போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறான். பணம் போட்டவன் எங்கே நிற்கிறான்? நடு ரோட்டில் நிற்கிறான், போலீஸ் ஸ்டேஷன், பொருளாதார குற்றப்பிரிவில் நிற்கிறான். இதேமாரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்தாச்சு. இதேமாதிரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்தாச்சு. அவன் மேலே குத்தம் இல்லையே, அவனுக்கு ஏமாத்துறது பொழப்பு, உங்கள் மேலே தான் தப்பு. எப்படி இப்படி பணம் வரும்? இன்னைக்கு நகையை விற்று போட்டீங்க, கடன் வாங்கி கடன்காரன் உங்களை துரத்துவான், இதனால் மன உளைச்சல். சொத்தை விற்று போட்டீங்க, திருப்பி எப்படி வாங்க முடியும்? இருக்கிறது இருந்துட்டாது போயிருக்கும்ல. அதனால் திரும்பியும் சொல்கிற, நிறைய ஃபைனான்ஸ் மோசடி கோயம்புத்தூர்லேயே நடந்திருக்குது. ஃபைன் ஃபியூச்சர் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், அது நமக்கு பேரெல்லாம் தெரியல, நிறைய நடந்திருக்குது. இன்றைக்கி அவன் வந்து உள்ளே தான் இருக்கானுங்க. உள்ளே இருந்து என்ன பண்ண முடியும்? அவன் சம்பாதிச்சிட்டானே அவ்வளோ பணம், உள்ளே இருந்தே அவன் எல்லா வேலையும் பார்ப்பான்ல. அதனால் ஜனங்களே மொத்தத்தில் நீங்கள் வந்து இதை மாதிரி வந்து 1க்கு டபுள், 1க்கு ட்ரிபிள், 1க்கு 5, 1க்கு 6 அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆனால் புது புது பேரில் ஏமாற்றுவான். இப்போ இவன் Crypto Currency ன்னு வந்திருக்கான், புரியுதா? நான் தான் சொன்னாலும் இதுக்கு முன்னாடி இரிடியன்னு ஒன்று இருக்கா இல்லையானே தெரியல, அதை வச்சு மோசடி பண்ணிகிட்டு இருக்கான். கட்டினா 1க்கு 10 கிடைக்கும், 1 ரூபா கொடுத்தீங்கன்னா 10 ரூபா, 1 லட்ச ரூபா கொடுத்தா 10 லட்ச ரூபா கொடுப்பேன். இரிடிய மோசடி, புரியுதா? பூரா என்ன பண்ணியிருக்கான், மேலே ஒரு 100 ரூபா நோட்டு, கீழே ஒரு 100 ரூபா நோட்டு வச்சு வெறும் வெள்ளை பேப்பராக வச்சுட்டான் நடுவில். இரிடிய மோசடி, அது நேரடியாக நான் பார்த்தது. என்ன எடுத்துகிட்டு வந்து பார்த்தா வீட்டில் எப்படி இருக்குது, கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஒன்றை மாட்டி விட்டுருவான் இருக்கான். அதையும் மீறி அவர் கொடுத்து அப்புறம் பிடிச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. இப்படி தான் த்ரெட்டனிங் பண்ணி தான் ஏமாற்றுவானுங்க. தயவு செய்து உங்கள் பணம் உங்கள்கிட்டே இருக்கட்டும், எப்பயாவது யூஸ் ஆகும். அதனால் இதேமாரி பேராசை, இதை முதல்ல ஒருத்தன் வந்தானே, என்ன ஒரு ஆப் ஒருத்தன் வந்தான் பாருங்க, அவன் இன்றைக்கி அட்ரஸே இல்லை. வீடியோ பார்த்தா 100 ரூபா, வீடியோ பார்த்தா 50 ரூபா.
என்ன வீடியோ பார்த்தா 50 ரூபா எவன்டா? அம்பானியே கொடுக்க முடியாதுடா, என்ன ஜியோ ஓனரே கொடுக்க முடியாது என்ன அப்படின்னா அவர் சம்பாதிச்சுட்டு போறாரு. அதனால இதெல்லாம் வந்து ஆப்பில் வர்றது அதில் வர்றது இதெல்லாம் ஒரு மோசடி. அவன் கோடிக்கணக்கில் சுருட்டிட்டு போயிடுவான், புரியுதா? நீங்கள் தான் நடு ரோட்டில் நிற்கணும், அடுத்தது போலீஸ் ஸ்டேஷன் நிற்கணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவன் எங்கே இங்கே இருக்கானா ஃபாரின் தப்பிச்சு போகிறானா யாருக்கு தெரியும், புரியுதா? பிளான் பண்ணி கரெக்டாக எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டான். ஆப்புக்கு இப்போ எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டான். அவன் பேசின ஆடியோ வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டான். டெலீட் பண்ணிகிட்டே இருக்கான்னு சொல்கிறாங்க, அதை மக்கள் தான் சொல்கிறாங்க பாருங்கள்.
லக்கி பாஸ்கரும் நாங்கள் கான்ஃபரன்ஸில் பேசினோம். அவரும் வந்துட்டு நெக்லஸ்க்கான ஃபண்டெல்லாம் எங்ககிட்ட வந்துடுச்சு, நான் உங்களுக்கு பொறுப்பு, நீங்கள் ஃபண்டு போடுங்க, அதுக்கு நான் பொறுப்பு கேரண்டின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபோன் எடுக்கிறதில்ல. ஏன் சார் இந்த மாதிரி சொன்னீங்களே, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டீங்கன்னு கேட்டால், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, எங்களை கொண்டு போய் ஜெயிலே வச்சாலும் எங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இருக்குது, பணப்பலம் இருக்குது, படப்பலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, என்ன எதுவுமே எங்களை யாரையுமே எதுவுமே பண்ண முடியாது. மீட்டிங்லேயும் வந்துட்டு ஹேமந்த்து, அந்த ஜான்மார்க்கு, அவங்க மற்றவங்கெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்துட்டு நாங்கள் ஸ்டெப் எடுக்கிறோம் வெயிட் பண்ணுங்கள், ஸ்டெப் எடுக்கிறோம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி எங்களை நாள் கடத்த வச்சாங்க. கம்ப்ளைண்ட் வந்துட்டு எங்களை கொடுக்க விடலை. கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, இந்த மாதிரி சொல்லி சொல்லியே எங்களை நாள் கடத்த வச்சாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1 லேக்லேருந்து 10 லேக்ஸ் 15 லேக்ஸ் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஒருத்தர் இது வந்து MLM மாதிரி ஒரு 5 பேர் 6 பேர் கிட்டத்தட்ட ஒரே ஃபேமிலியில் 20 லேக்ஸ் 25 லேக்ஸ் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இவங்க வந்து எல்லாமே யூடியூப், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குங்க. அவங்களுடைய ப்ரூஃபும் இருக்குது. ஆல்ரெடி எல்லாமே வீடியோஸ்லாம் நிறைய இருக்குது. இப்போ தான் டெலிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் மூலமாக தெரிஞ்சு நிறைய பேர் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் எங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஆசை வார்த்தைகள் காமிச்சு அவர் சொன்ன மாதிரி மோசடி பண்ணு, இவங்க மேலே ஆல்ரெடி ஜூலை 20 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு FIR copy இருக்குங்க. இந்த ஸ்கேம் வந்து ஃபர்தராக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒன் டே வந்து அவங்களுடைய மொபைல் லேப்டாப் எல்லாம் சீஸ் பண்ணி அவங்க மேலே FIR பண்ணி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அட் ப்ரெசன்ட் வரைக்கும் சைபர் கிரைமில் வந்து மானிட்டரிங்கில் இருக்காங்க. பட் இது எங்களுக்கெல்லாம் அன்ஃபார்ச்சுனேட்டாக தெரியாது. ஏன்னா நாங்கள் இதெல்லாமே இப்போ தான் வந்தது. கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா 7,000லேருந்து 8,000 மெம்பர்ஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் லாஸ்ட்டாக பாதிக்கப்பட்டது ஒரு 2,000 பேர் இருப்போம்.
அதனால் தயவு செய்து திருப்பி சொல்கிறோம், 1 லட்ச ரூபாய்க்கு 10 லட்சம், 1 லட்ச ரூபாய்க்கு ஒரே மாதம் 2 லட்சம்லாம் வாய்ப்பே இல்லை. தயவு செய்து இதை நம்பி தமிழக மக்கள் ஏமாறாதீங்க. ஒரிஜினலாக உங்கள் உழைப்பை நம்புங்க. நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி 4 காசு சம்பாதிச்சா மட்டும்தான் நிலைக்கும். இதெல்லாம் நிலைக்கவே நிலைக்காது. ஓகேவா? நல்லா புரிஞ்சுங்க. எதிர்வரும் காலங்களில் இந்த மாதிரி ஆள் வந்தால் உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க. சார் இதை மாதிரி சொல்கிறான் சார், இதை மாதிரி பண்ணுறான் சார்னு.
இவனை தான் இந்த இது பீகார் ஒரிசாலனே அவனை வேற கூப்பிட்றானோ. நான் ஸ்டேட் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன் சார், உங்களுடைய கிரெடிட் கார்டு நம்பர் சொல்லுங்கள் சார். fraud. அந்த நம்பர் சொல்லுங்கள் சார், உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார், டெபிட் கார்டு நம்பர் சொல்லுங்கள் சார். அந்த நீ யார் பேசுகிற? நான் ஸ்டேட் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன் சார். எப்படி ஸ்டேட் பேங்க் மேனேஜர் பேசுகிறேன் சார் அப்படிங்கிறான். ஸ்டேட் பேங்க்லேயே உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்காது, ஆனால் அவன் அப்படி பேசுவான். ஏமாந்து நீங்கள் வந்து ஓடிபியை சொல்லிட்டீங்கன்னா டபக்குன்னு அள்ளிட்டு போயிடுவான். இது ஒரு மோசடி. களி முத்திருச்சி பகவானே, நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். பார்க்குறவன்லாம் திருடனாக தான் தெரியுதா, அதனால் நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்கள் பணம் கைவிட்டு போயிடுச்சுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கோ யாருக்கோ செய்கிற பணம் போயிருமில்ல, அப்புறம் நீங்கள் திரும்பியும் சம்பாதிக்கணும்ல, எப்படி சம்பாதிக்கிறது? அதனால் ரொம்ப கேர்ஃபுல் கேர்ஃபுல் கேர்ஃபுல், ஜாக்கிரதையாக இருங்க. நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.